ஒரு சிறந்த ஆசிரியரை பற்றி தாங்க பேச போகிறேன். அற்புதமானவங்க, எளிமையானவங்க, ஆங்கிலத்துறையில் சிறந்து விளங்கக்கூடியவங்க, பள்ளியில் ஒரு அங்கமாக இருந்தவங்க, துணை முதல்வராக பணியாற்றியவங்க, எளிமையானவங்க, அமைதியாக தான் பேசுவாங்க. ஆனால் அந்த பேச்சில் ஒரு போல்ட்னஸ் வந்து இருக்குங்க. தன்னுடைய பார்வை மூலமாகவே மாணவர்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்க. தன்னுடைய கை செய்கை மூலமாக இந்த மாதிரி தாங்க செய்வாங்க. இப்படி தான் முறைச்சி பார்ப்பாங்க. அப்படியே மாணவர்கள் சைலண்ட் ஆயிடுவாங்க, சேட்டை பண்ண மாட்டாங்க. எல்லா ஆசிரியரிடையும் சகஜமாக பேசக்கூடியவங்க. எந்த ஒரு ஆசிரியரையும் ஆசிரியரிடம் கண்டிப்பாக நடந்து கொண்டதை நான் பார்த்ததில்லைங்க. பிழைய சரியான முறையில் எடுத்து சொல்லி அந்த பிழையை அடுத்து செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதையும் சொல்லுவாங்க. அப்படி ஒரு நல்ல ஆசிரியர், ஆங்கில துறையில் சிறந்து விளங்கியவங்க, லெசன் நல்லா எடுக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட ஆசிரியர் யார் அப்படின்னா, மவுண்ட் சியோன் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் துணை முதல்வராக பணியாற்றிய கீதா அம்மையார் அவர்கள் தாங்க. ஒரு முறைக்கு கூட எனக்கு இவங்க சொந்தக்காரங்க தான். நல்ல ஒரு ஆசிரியர், சின்சியரு, ஹானஸ்ட்டு, தன்னுடைய வேலையில் திறம்பட செயல்படக்கூடிய ஒரு ஆசிரியருங்க. இவங்களோட நான் பணி செஞ்ச அந்த தருணத்தை நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இவங்க கூட பணியாற்றிய, இவங்க கூட இருந்த இன்னொரு ஆசிரியரை பற்றி இந்த தருணத்தில் நான் சொல்லியே ஆகணுங்க. என்னை உரிமையாக வம்பிழுத்து என்கிட்ட நல்லா பேசக்கூடிய ஒரு ஆசிரியர், தன்னுடைய துறையில் திறம்பட செயல்படக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல நாலேஜ் உடையவங்க. என்னென்னா பள்ளியினுடைய ஒரு அங்கமாக இருந்தவங்க, பள்ளி வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றியவங்க நதியா மிஸ்ஸு தாங்க. சிரிச்ச முகத்தோட எப்பயும் என்கிட்ட பேசக்கூடியவங்க, நல்ல ஒரு ஆசிரியர். இவங்களோடெல்லாம் பணியாற்றின அந்த தருணத்தை நினச்சி பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஆனந்தம் தாங்க பொங்கி பொங்கி வருது. வாழ்க வளர்க.